வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூல என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மயிலை பத்தின உண்மையை நம்ம சரவணன் பாண்டியன் கிட்டயும் கோமதி கிட்ட இருந்து வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே போட்டு உடச்சிட்டாருங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்து நைஸா அப்படியே நம்ம மயிலு கிளம்பி ரூம்குள்ள போய் கதவு சாதிக்கிச்சு. ரூம்குள்ள உட்காந்து தேம்பி தேம்பி அழுக. அங்க கரெக்டா நம்ம ராஜி உள்ள போய் என்னக்கா ஏன்க்கா இப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப நம்ம மயிலு, இதெல்லாம் நான் வேணும்னு பண்ணல ராஜி, எதுவுமே நான் யோசிச்சு பண்ணல, இதெல்லாம் எங்க அம்மா அப்பா சொன்னதுதான் நான் அப்படியே வந்து செஞ்சிருக்கேன். ஆனா எல்லா விஷயத்துலயும் நான் பொய் சொல்லணும் தவிர்த்து குழந்தை விஷயத்துல நான் எந்த பொய்யுமே சொல்லலைங்கிற மாதிரி நம்ம ராஜி கிட்ட நம்ம மயிலும் சொல்றான். இந்த வயசு, இந்த படிப்பு, இது எல்லா விஷயத்த பத்தியுமே எங்க அம்மா அப்பா தான் சொன்னாங்க. ஏன் அந்த எண்பது சவரன் நகையை பத்தி கூட எங்க அம்மா அப்பா சொன்னதுதான் அவ நம்ம மயிலு சொல்றா. ஆஹ் சொல்லிட்டு, ஐயையோ ராஜி நீ இதை வந்து வீட்டுல சொல்லிடுவியா, நம்ம மீனாவுக்கு தெரிஞ்சிருக்கா அவங்களும் சொல்லிடுவாங்களாங்கிற மாதிரி அவ அதையும் நினைச்சு பயந்துட்டே இருக்கா. இது எல்லாமே என்னோட நல்லதுக்காக தான் சொல்றேங்கிற மாதிரி எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க. அதனாலதான் நான் இது எல்லாத்தையுமே இது பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு. நானு என் வாழ்க்கை வீணாயிருமோன்னு நினைச்சு நான் இந்த மாதிரி எல்லாம் போய் சொல்லிட்டேன். ஆனா இந்த பொய்யெல்லாம் பேசிட்டு இப்ப நான் பொய்க்காரின்னு பேர் வாங்கினதுக்கு பதிலா நான் கல்யாணம் ஆகாதவளாவே இருந்திருக்கலாம், அது கூட இவ்வளவு கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருக்காதுங்கிற மாதிரி நம்ம மயில் சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பேச பேச நம்ம கோமதி கதவை திறந்து உள்ள வராங்க. இன்னுமே உனக்கு உன் வாழ்க்கை பத்தி மட்டும்தானே யோசனை, என் பையன் வாழ்க்கை எப்படி போனா உனக்கு பிரச்சனை இல்லை இல்லைங்கிற மாதிரி பயங்கரமா நம்ம மயில புடிச்சு திட்டுறாங்க. நம்ம மயில அப்படிலாம் இல்லைங்க அத்தைன்னு சொல்ல நம்ம கோமதி இதுக்கு மேல நீ எதுவுமே பேசாத, இருக்கிற எல்லா மருமகள்லயுமே நீ மட்டும்தான் பெஸ்ட்ங்கிற மாதிரி நம்ம பாண்டியன் பேசிட்டே இருப்பாரு. ஆனா நீ அவருக்கே அப்படிச்சிட்ட பாத்தியா, நீ அவருக்கே நீ வித்தை காமிச்சிட்ட பாத்தியா அப்படிங்கிற மாதிரி நம்ம கோமதி பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மயில இன்னொரு பக்கம் பயங்கரமா அழுதுட்டு கொண்டு போய் இருக்கு. இன்னுமே கோமதிக்கு அந்த எண்பது சவரன் விஷயம் தெரியவே தெரியாது. இன்னும் அது தெரிஞ்சா என்னெல்லாம் ஆட்டம் ஆட போறாங்கன்னு சொல்லி தெரியல. எல்லாம் பயங்கரமா திட்டிட்டு நம்ம பாண்டியன் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோமதியை கிளம்பி போயிட்டாங்க. அங்க போனா எல்லாரும் நைட் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம சரவணன் பாண்டியன் கூட தான் படுத்துட்டு இருக்காரு. சரவணனுக்கு இன்னைக்குதான் நல்ல தூக்கம்னு வைங்களேன், தூங்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம பாண்டியனும் கோமதியும் பேசிக்கிறாங்க. இவன் ஒருத்தன் தான் நம்ம பேச்ச ஆஹ் மதிச்சு கல்யாணம் பண்ணவன், ஆனா இவன் வாழ்க்கை இப்படி ஆகும்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லை, இது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாண்டியன் பயங்கரமா ஃபீல் பண்ணி நம்ம கோமதிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்ம கோமதியுமே அதே அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம அரசியும் அங்க இருந்து வராங்க, அவங்களுக்கும் அதே மாதிரிதான் இருக்கு. நம்ம அண்ணன் இவ்வளவு கஷ்டம் பட்டுட்டு இருக்கானே, என்ன பண்ண போறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியன் இவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் பார்த்து கொடுக்காம நான் போய மாட்டேங்கிற மாதிரி அவர் ஒரு இதுல இருக்காரு. இதுக்கு மேல என்ன ஆகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.